ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இது உங்கள் vengaitamil. Private company, தனியார் கம்பெனி, சரிங்களா? நீங்கள் கவர்மெண்ட் வேலைக்கு போகிறவங்க விட்டுருங்க, தனியார் கம்பெனின்னு எடுத்துக்கோங்க, பிரைவேட் கம்பெனி. அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு செயின் மாதிரி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. இப்போ எப்படின்னா, நம்ம வந்து ஒரு டுவெல்த்து முடிக்கணும்னு வச்சுங்க. நான் சொல்கிற விஷயங்கள்லாம் diploma, iti, ஐடிஐ இந்த மாதிரி முடிச்சுட்டு ஒன்று இந்த சிவில் இந்த மாதிரி முடிச்சுட்டு வேலைக்கு போவாங்க தெரியுங்களா? அவங்களுக்கு பொருந்தும். சிவிலை கூட சேர்க்க வேணாம். ஆனால் கடைசியில் எல்லா பேருமே diploma முடிச்ச, பாலிடெக்னிக் முடிச்சவங்களா இருக்கட்டும், இன்ஜினியரிங் முடிச்சவங்களா இருக்கட்டும், ஐடிஐ முடிச்சவங்களா இருக்கட்டும், எல்லா பேருமே கடைசியாக அவங்க வந்து எந்த தொழிலில் சேர்றாங்க அப்படின்னா சிவில் தான். சரிங்களா? அது எப்படின்றத நான் உங்கள்ட்ட சொல்கிறேன். அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி நமக்கு வந்து டுவெல்த்து டென்த்து முடிச்ச உடனே என்ன படிக்கலாம் அடுத்து நம்ம யோசிக்கிறப்ப அட்வர்டைஸ்மெண்ட் வரும். நம்ம பார்ப்போம் என்ன படிக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப நிறையா பாலிடெக்னிக்காக இருக்கட்டும், நிறையா சமமாக இதாக இருக்கட்டும், எல்லா எல்லாத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அட்வர்டைஸ்மெண்ட் வரும். அந்த அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துட்டு அப்போ நூற்றுக்கு நூறு பெர்சன்டேஜ் இந்த எங்கள் காலேஜில் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா நூற்றுக்கு நூறு பெர்சன்டேஜ் உங்களுக்கு வேலை வாய்ப்பு தரப்படும், எங்கள் இதுலேயே கேம்பஸ் இன்டர்வியூ வச்சு நாங்களே வேலையை உங்களுக்கு வாங்கி தந்துருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பெற்றோர்கள்லாம் சரி ஓகே அங்கே நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் குழந்தைகளை கொண்டு போய் பிள்ளைகளை கொண்டு போய் அங்கே பசங்களை சேர்ப்பாங்க. diploma வா இருக்கட்டும், ஐடியா இருக்கட்டும், எதா வேணா இருக்கட்டும். சேர்த்து முடிச்சதுக்கப்புறம் அவங்களும் படிப்பாங்க. படிச்சு முடிச்சோடனே அந்த பிரைவேட் பிரைவேட் காலேஜுக்காரங்கெல்லாம், தனியார் காலேஜுக்காரங்களாம் தனியார் கம்பெனிகளுக்கு லிங்க்ல தான் இருப்பாங்க. அவங்களே கூட்டு வந்து கேம்பஸ் இன்டர்வியூ வைப்பாங்க. ஓகேங்களா? கேம்பஸ் இன்டர்வியூ வச்சு அவங்க ஒரு நூறு பேரோ, ஒரு இரநூறு பேரோ, ஒரு இருபது கம்பெனிக்கு வராங்கன்னா ஒரு கம்பெனிக்கு குறைஞ்ச ஒரு ஐம்பது பேர் செலக்ட் பண்ணிட்டா செலக்ட் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வருவாங்க. உடனே இவங்களுக்கு ஒரு ஆச்சரியம், நம்ம பையன் இந்த காலேஜ்ல படிச்சான், சொன்ன மாதிரியே வேலை வாங்கி கொடுத்துட்டாங்க, படிச்சு கூட இன்னும் முடிக்கல, அதுக்காட்டி வேலை வாங்கிடுச்சு, ஓகே நம்ம பையன் முடிச்சோன்னே இப்ப வேலைக்கு கிளம்பி அப்படின்னு உடனே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்பெனிக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க படிச்சு முடிச்ச உடனே காலேஜ்ல ஒரு இது மட்டும் தருவாங்க, சீட் மட்டும் தருவாங்க. அதை மட்டும் நீங்க கொண்டு வாங்க, உங்களோட ஒரிஜினல் மார்க் ஷீட் எல்லாத்தையும் வந்து நீங்க அப்புறம் கொண்டு வந்துக்கலாம், அப்புறம் நீங்க கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்களும் போவாங்க, நம்ம பசங்களும் போவாங்க. போய் வேலை பார்ப்பாங்க, வேலை பார்க்க ஆரம்பிப்பாங்க. சம்பளம் கம்மியாக தான் இருக்கும். ஸ்டார்டிங்ல இவ்வளோதான் சம்பளம் எல்லாத்தையும் தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எட்டு ரூபாயோ ஒன்பது ரூபாயோ, எட்டு ரூபா தான் அதிகபட்சம் ஒரு பத்து ரூபா கூட வாங்கி வேலை பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஆனா அங்க வீட்டுல சொந்தக்காரங்க எல்லாருக்கும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, என் பையன் அங்க படிச்சான், வேலை கிடைச்சிருச்சு, அவங்களே வாங்கி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே பப்ளிக்கா சொல்ல ஆரம்பிப்பாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க, அந்த காலேஜுக்கு அடுத்தடுத்து இவங்க சொல்ல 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 எல்லாருமே இப்ப அங்க ஜாயின் பண்ண ஆரம்பிப்பாங்க. இது ஒரு செயினா. இப்ப தனியார் கம்பெனிக்காரங்களும் தனியார் காலேஜுக்காரங்களுக்கும் என்ன ஒரு லிங்க் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுது. இதோட கண்டினியூ செயின் என்ன தெரியுங்களா?
ஒரு வருஷம் வேல பார்ப்பாய்ங்க. ரெண்டு வருஷம் வேல பார்ப்பாய்ங்க. இன்கிரிமென்ட்ன்னு ஒரு விஷயம் கேட்பாங்க. இல்ல அவங்களே சம்பளத்த ஏத்தி குடுங்க அப்படின்னாலே பண்ண மாட்டாங்க. நீங்க எவ்வளோதான் கத்தி அவங்கள்ட்ட கேட்டாலும், இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, செ செவுடன் காதுல சங்கூதுற மாரி தான். யாரும் எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க. அதுக்கடுத்து என்ன பண்ணுவாங்க? இவன் அங்க இருக்கிற சீனியர்ஸ் என்ன வேலை பார்க்குறாங்களோ, அத ஃபுல்லா இவனும் தெரிஞ்சிருப்பான். இவனும் கத்துருந்துருப்பான். ஆனா, கம்மியான சம்பளத்துல அவன் எத்தன நாள் வேலை பார்த்தாலும், அத்தன நாள் வேலை பார்ப்பான். அவனே கிளம்பி போயிருவான். அப்படின்னு சொல்லி சொல்லி விட்டுட்டு தான், அடுத்த கம்பெனிகளுக்கு வேலைக்கு போக பார்ப்பாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்களும் வேலைக்கு போவாங்க. அப்ப அந்த கம்பெனிக்கு ஆளு? கம்பெனில பார்த்தீங்கன்னா, ஒரு நாற்பது பேரு, ஒரு இருபது பேரு பெர்மனன்ட் எம்ப்ளாயி. அவங்களுக்கு எல்லா வேலையும் தெரியும். அவங்களுக்கான சொகுசு வசதி எல்லாத்தையும் அந்த கம்பெனி பண்ணி தரும். சரிங்களா? இன்கிரிமென்ட்டா இருக்கட்டும், போனஸா இருக்கட்டும், எல்லாமே அந்த கம்பெனி பண்ணி தரும். அவங்க பெர்மனன்ட்டா அந்த கம்பெனில தான் இருப்பாங்க. ஓகேங்களா? புதுசா வராங்களா ஐம்பது பேரு. இவங்க அந்த கம்பெனி விட்டு வேற கம்பெனிக்கு போக பார்ப்பாங்க. வேற வழி இல்ல. அவன் சம்பளம் ஏத்தி தர மாட்டான். ஆனா இங்க விலைவாசிலாம் வேற லெவல்ல போயிட்டு இருக்கும். சரின்னு சொல்லிட்டு இவங்களும் அடுத்த கம்பெனிக்கு வேலைக்கு போக பார்ப்பாங்க. இவங்க வேற வழி இல்ல. இங்க இருக்கலாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வெளிய வந்துருவாங்க. அப்ப இவங்க ஐம்பது பேர் பக்கத்துல வெளிய வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா, அங்க மீதி எப்படி அங்க வேலை நடக்கும்? அதெல்லாம் யோசிங்க. அடுத்த செயின். அதே கேம்பஸ் இன்டர்வியூ, அதே காலேஜ், அதே கேம்பஸ் இன்டர்வியூ, அதே மாரி ஒரு ஐம்பது பேரு. அதே மாரி கம்பெனில வேலை நடக்கும். ஒரு வருஷம் ஓடும். ரெண்டு வருஷம் ஓடும். மறுபடியும் கிளப்பு. வருஷம் வருஷம் உனக்கு ஐம்பது பேர், நூறு பேர் வந்துட்டே இருக்காங்கல்ல. அவிங்கள வச்சு நீ சம்பாரிச்சுக்க. தனியார் கம்பெனில. எல்லா விதத்தையும் நான் குறை சொல்ல நினைச்சாங்க. இந்த மாரி பண்ற ஆளுங்கள மட்டும் தான் நான் குறை சொல்றேன். சரிங்களா? இதுக்கு நீங்க கோவப்பட்டீங்க அப்படின்னு சொன்னா, கோவப்படுறீங்கன்னா அதுக்கு அர்த்தம். சரிங்களா? vijay அண்ணன் சொல்லுவாரு தெரியுங்களா? மெர்சல் படத்துல, நான் எல்லா டாக்டரையும் சொல்லல. இப்படி பண்ற டாக்டர் தான் சொல்றேன் அப்படின்னு சொல்லுவாரு தெரியுங்களா? அதே மாரி நான் எல்லா தனியார் கம்பெனியும் சொல்றேன். இந்த மாரி பண்ற தனியார் கம்பெனிக்கு தான் சொல்றேன் நானு. சரிங்களா? கோவப்பட்டாலும் அதுக்கு இப்ப என்ன பத்தி கவல இல்ல. ஏன்னா இது எனக்கே நடந்திருக்கு. நானும் இந்த மாரி வேலை பார்த்து வந்தவன் தான். சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க இந்த மக்கள்? அந்த பசங்கலாம், இதுல ஒரு இப்படி கன்டினியூவா இது ஒரு செயினு எப்படி சொன்னீங்கன்னா, தனியார் காலேஜ், அங்கருந்து கேம்பஸ் இன்டர்வியூல தனியார் கம்பெனி, அங்கருந்து வேற வழி இல்லாம மறுபடியும் வேற வேல. அடுத்தது அப்படியே செயின் ரொட்டேட் ஆகும். அடுத்தது செயின். வருஷம் வருஷம் இப்படி ரொட்டேட் ஆயிட்டே தான் இருக்கு. அப்ப இதுக்கெல்லாம் கவர்மெண்ட் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கவர்மெண்ட் அவங்க கணக்கு காட்டுற கணக்கே வேற. அவங்க பேசிக்கா சம்பளம் எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு காட்டுறது வேற. ஆனா நம்மள்ட்ட குடுக்குற சம்பளம் வேற. சரிங்களா? இதெல்லாம் கவர்மெண்ட் தான் கொஞ்சம் என்ன ஏதுன்னு பார்க்கணும். பார்த்து அவங்க தான் இதுக்கான ச ஒரு ஹோட்டலுக்கு கூட சீல் வைக்கிறாங்க. புகையில விக்கிறதுக்கு சீல் வைக்கிறாங்க. ஃபைன் போடுறாங்க. நெறைய விஷயம் பண்றாங்க. இந்த மாரி எ தரமான உணவு குடுக்கல அப்படின்னு சொன்னா கூட சீல் வைக்கிறாங்க.
கரெக்டான சம்பளம் குடுக்கலாட்டி ஏன் அதுக்கு ஏன் குடுக்க மாட்றீங்க? அதையும் பாருங்க. இதெல்லாம் நீங்க தானே பார்க்கணும். இத்தன பேர் எத்தனையோ பேர் பேசுறாங்க, எத்தனையோ பேர் படத்துல சொல்றாங்க. அதெல்லாம் நீங்க உங்களுக்கு நீங்க யோசிக்க மாட்டீங்க. உங்களோட பிரச்சனையே வேற ஒரு பிரச்சனையா போயிட்டு இருக்கு. அவன் நம்மள எப்படி குறை சொல்றான், இவன் இவன குறை சொல்றான், இவன் இவன குறை சொல்றான். ஆள் ஆளுக்கு மாத்தி மாத்தி குறை சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்க யோசிக்கிறீங்க. அத பார்க்கறதே பெரிய விஷயமா இருக்கு. யார தூக்கி ஜெயில்ல போடலாம்? யார் யார தப்பா பேசுறா? அப்ப இவன் தூக்கி கேஸ போட்டு உள்ள தூக்கி போடலாம். இப்படின்றது ஒரு பெரிய விஷயம் போயிட்டு இருக்கு. இதுதான் டாபிக் நியூஸா போயிட்டு இருக்கு. சரிங்களா? இது இது ஆனா இது எங்க போகுதுன்றது யாருக்குமே புரிய மாட்டேது. கடைசியில அந்த பசங்கள்லாம் என்ன ஆகுறாங்க அப்படின்னு சொன்னா, அவைங்க வந்து கல்யாணம் முடிக்கிறாய்ங்க. அடுத்த க அடுத்த கட்ட க இதுல பார்த்தீங்கன்னா, கல்யாணம்னு ஒரு விஷயம் முடிக்கிறாங்க. கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன என்ன ஆகும்? குழந்தை குட்டிக வரும். அடுத்தடுத்து அவைங்க சம்பாரிக்கணும். அப்ப காசு பத்தாதுங்க. பெட்ரோல் விலை ஏறிட்டு போகும், பருப்பு விலை, எல்லா விலையும் ஏறிட்டு போகுது. எல்லாமே ஏறிட்டு போறப்ப, அவனுக்கு காசு அதிகம் தேவைப்படும். ஆனா சம்பளம் மட்டும் அப்படியே இருக்கும். அதே சம்பளம் தான். ஏத்தலாம் முடியாது. அதே சம்பளம் தான் தருவான். ஏன்யா இப்படி நீங்களா காச சேர்த்து, சேர்த்து, சேர்த்து என்ன பண்ண போறீங்க? பாவத்த சேர்க்கிற மாரி இருந்தா சேர்ப்பீங்களா அப்படி? பாவத்த எப்படி உங்களால சேர்க்க முடியுமா? உங்கள நம்பி வேல பார்க்கிற ஆளுங்களுக்கு சம்பளம் குடுங்க. அடுத்தடுத்து ஆள் கிடைக்குன்றக்காண்டி அப்புறம் இருக்கிற ஆள்லாம் நீங்க இப்ப அவங்க அடுத்து சம்பளம் வேணும், காசு அதிகம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஆக்டிவேஷனே மாறிடுது. அவங்க ஃபுல்லாமே சிவில் வேலைக்கு போயிடுறாங்க. கொத்தனாரா போயிடுறாங்க. சித்தாளுக்கு ஐநூறு சம்பளம். ஒரு ஒரு மாசம் சித்தாளா வேலை பார்ப்பான். ரெண்டாவது மாசமே மம்முட்டியால சொல்லி மம்முட்டிய பிடிச்சு வேலை பார்ப்பான். அவனுக்கு எட்நூறு தொள்ளாயிரம் கிடைக்கும். ஒரு சில பேர் சொல்லுவீங்க, உங்களுக்கெல்லாம் இதான்டா கதி அப்படிம்பீங்க. பரம்பரை பணக்காரங்களாடா நீங்க? அ? எத்தனை பேர்த்துட்ட வாயில வயித்துல அடிச்சு புடுங்கி சம்பாரிக்கிறீங்க. உங்களுக்கு கோவம் வருது. உங்களுக்கே இவ்வளவு கோவம் வரப்ப எங்களுக்கெல்லாம் கோவம் வரக்கூடாது. ம். இதான் இதான் இப்ப இருக்க இந்த ஐடிஐ, பாலிடெக்னிக் இந்த மாதிரி பசங்கள்லாம் முடிச்சுட்டு சொந்த ஊர்லயே அதுக்கான வேலை இல்லாம, அவங்களோட வேலையெல்லாம் காசுக்காண்டி வேற இது வேற சிவில் வேலை, அவங்க ஃபீல்டுக்கு அவங்களுக்கு சம்மந்தம் இல்லாத வேலைக்கு கொத்தனார் வேலைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம். ஆனா அது ஈஸியான வேலைன்னு நினைச்சுறாங்க. அதுவும் வெயில்ல, சாரத்துல எ- எத்தனை பேர் கீழே விழுந்து கையால் உடைஞ்சு நிறைய விஷயம் நடந்திருக்கு. அது சாதாரண விஷயம் கிடையாது. இப்படிதான் ஒவ்வொருத்தனோட வாழ்க்கையும் மாறிட்டு இருக்கு. எல்லா பேருமே அவங்கவுங்க போட்டி போட்டு அவங்கவுங்க தான் சம்பாதிக்க பாக்குறாங்க. ஆனா எத்தன பேரு எல்லாருமே நல்லா இருக்கணும்னு யோசிக்கிறீங்க? நாட்டுல இருக்கிற தலைவர்களே அத யோசிக்க மாட்றாங்க. அப்படின்றப்ப, நீ பெரிய ஆளா, நான் பெரிய ஆளா அப்படின்னு சொல்லி போட்டி போட்டு பண்றப்ப, இத வந்து அவங்க யோசிப்பாங்களான்னு எனக்கு தெரியல. பாருங்க. இந்த வீடியோ வந்து முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சரிங்களா? இது இந்த மாரி விஷயங்கள்லாம் யார் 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 பேசுறாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் பேசுறேன். என்னால பேச முடியும். நான் பேசுறேன். உங்களுக்கு இதுல எந்த ஒரு மாற்று கருத்து இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? அதுக்கு நான் ரீப்ளை பண்றேன். ஓகே? Okay, fine.